வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சு பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தால் எது ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசிதான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்தில் வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதி எஸ்ட்ராஜ் முறையில் ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறது அமையப்போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி ஒரு நாலஞ்சு மாதம் ஆச்சு ஸோ விரயசனி என்று சொல்லப்படுகிற ஏழரை நாட்டு சனியோட முதல் பகுதி என்று சொல்லப்படுகிற விரயசனி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மே ஜூன் மூன்று மாதமாக உங்களுக்கு விரயசனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது விரயங்களுக்கு குறைவு இருக்காது சில நல்ல ஜாதக அமைப்புகள் தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு சுப விரயங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு வீடு இடம் வண்டி வாகனம் தாயார் இது மாதிரி சில தேவையான சில விஷயத்துக்காக செலவு பண்ணுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து விரைய சனி நிறைய டிராவலிங் கொடுக்கும் வளைச்சல்கள் கொடுக்கும் மீன் விரயங்கள் கொடுக்கும் அது மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்க அமைக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு நோக்கி நம்ம போகிறோம்னு அர்த்தம் வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம் போய் செலவுகளாகவும் அது செலவுகளாகவும் இருக்கலாம் தேவையில்லாத செலவுகளாகவும் இருக்கலாம் தசாபுக்திகள் பொறுத்து அப்படி அமையும் அதே சமயத்தில் குரு மூன்றாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் பங்குதாரர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக ஸ்தானத்தை பார்க்கிறார் அதே சமயத்தில் லாவஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்குறார் அது ராகு திசை நடக்கக்கூடிய மேஷராசிக்காரருக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ராகு புக்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அதே சமயத்தில் குரு மூன்றாம் மடத்துல இருந்து இது மாதிரி ஒரு அமைப்புன்றது வந்து நல்ல ஒரு அமைப்பு ஸோ ஒரு பக்கம் விரயங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் நல்ல உத்வேகமான ஒரு டெவலப்மெண்ட்டு கான்ட்ராக்ட்ஸு நியூ பிஸ்னஸஸ்ஸு நியூ ப்ரோக்ரஸ்ஸு வாழ்க்கை நல்லா கொஞ்சம் சீராக ரிலேஷன்ஷிப்பு எல்லா விஷயமும் நல்லாயிருக்கும் திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணம் அமையும் குழந்தைகளை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் இளைய சகோதர சகோதரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணைகள்லாம் போய் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் முயற்சி அருமையாக இருக்கும் அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்து அப்பாவுக்கு ஒரு அனுகூலங்கள் அப்பா பையனுக்கு அப்பா பொண்ணுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் பாக்கியங்கள் அதிகமாகவும் மூத்த சகோதர சகோதர விஷயங்களும் நல்லாயிருக்கும் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் ஸோ ஓரளவுக்கு குருவின் சஞ்சாரம் அருமையாக இருக்கிறது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ எந்த விதத்துலையும் ஆண்டு கிரகத்தின் பயிற்சி ஆகஸ்ட் மாதம் இல்லை அதனால் அதுவும் தப்பில்லை ராகு பதினொன்றாம் இடத்துலேருந்து குரு பார்வை பெறுவது அற்புதம் லாபங்கள் வரும் அந்நிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்ல பலனை கொடுக்கும் அந்நியர்கள் பெனிஃபிட் வரையும் வெளிநாடு புராணங்கள் மிகவும் அருமையாக அமையும் லாபங்கள் இதுவரைக்கும் நீங்கள் சுப முதலீடுகள் செய்ததுக்கு வந்து லாபங்கள் பெறக்கூடிய எடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா வரும் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதல் குழந்தைகளுக்காக சில செலவு செய்வதல் அவங்களை வாழ்க்கையில் செட்டில் பண்ணுவதற்காக சில முயற்சிகளும் ஃபோக்கஸும் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது ஸோ மேசராசிக்காரர்களுக்கு ஒரு கிரகத்தின் சஞ்சாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து உத்வேகத்தோடு முன்னேறுவதற்கும் வாழ்க்கையில் சில விஷயங்கள் சரி பண்ணுவதற்கும் வம்பு வழக்குகள்லாம் ஓரளவுக்கு முடிந்து அது மூலமாக தீர்வு பெறுவதற்கும் அருமையான ஒரு அமைப்பு இருக்குது கொஞ்சம் டிரான்ஃபிஷனரியான டைம் தான் ஏன்னா ஏழரை நாள் சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு சில விஷயங்கள் இப்போ ஸ்டார்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தெட்டில் பீக்குக்கு வந்து அது வந்து வேறு மாதிரி மாறி நல்லாவே வாழ்க்கையில் அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டேட்டஸ் அடுத்த லெவல் ஆஃப் ப்ரொஃபைலுக்கு மாறுவதற்கு இப்போ நடக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு மூல காரணமாக ஃபவுண்டேஷனாக அமையும் இப்போ மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி செவ்வாயே பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே ஆறாம் இடத்தில் இருக்கார் ஸோ ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்குறார் அதே சமயத்தில் சனியாலும் கொஞ்சம் பார்க்கப்படுகிறார் ஸோ எப்போ வந்து சனியால் பார்க்கப்படுகிற மேஷ ராசிக்காரர்களோட அதிபதி செவ்வாயுங்கிறப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் தான் செய்யும் ஆப்ரலில் சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு வந்து தீர்வு கிடைக்காமல் ஒரு ஆன்சர் கிடைக்காமல் மதில் மேலே இருக்கக்கூடிய பூனை போல் கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் இருக்கு தான் செய்யும் முழுமையாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதக்குள்ளே முழு அடையாது ஏன்னா சனியின் பார்வை பெறுகிறார் ராசி அதிபதி செவ்வாய் அது ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற வம்பு வழக்கு ருணச்சத்துரு விஷயங்கள் உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் அது மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் சுக்கரன் சூரியன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆகஸ்ட் பதினேழு அப்படி இப்போ தான் சூரியன் பாருங்கள் மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வர்றார் ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் சார்ந்த விஷயத்தில் ராஜோகாதிபதி சூரியனே வருவது நல்ல விஷயம் ஸோ ஓரளவுக்கு நல்லா இருக்கு சுக்ரனும் பார்த்தீங்கன்னா ஒரு தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு வந்து வீடு இடம் வண்டி வாகனம் தாயார் போன்ற விஷயத்தில் கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்ஸு கொஞ்சம் ஒரு மாதிரியான பாசிட்டிவான ரிசல்ட்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தொழிலில் கொஞ்சம் மேன்மை அடைகிறதுலாம் பார்த்திங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஆஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கு ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் புதன் பார்த்தீங்கன்னா தான் நாலாம் இடத்துல அதிகமாக இருக்கிறார் மாதத்தின் இறுதியில் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடைசி கணசி நாள் தான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறார் ஸோ சுக்கரின் சஞ்சாரம் சூரியனின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரம் எல்லாமே ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிறது ஸோ இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அது செகண்ட் ஆஃபில் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியும் ஃபஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலவுகளை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு மாணவர்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனில் வந்து கொஞ்சம் அதிக அதிகமாக ஈடுபட்டு படிக்க வேண்டிய அமைப்புகள் தேவைப்படும் ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏழு நாட்டு சனி வரும் பொழுது கொஞ்சம் சில டிஸ்ட்ராக்ஷனு சில சேஞ்சஸ் இன் வர்ற ப்ரொஃபைல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் ஸ்லோவாக வர அமைக்கும் ஸோ இதுதான் ஒரு பொதுவான மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு ஆகஸ்ட் மாதம் பலன்களையே இது நம்மளுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது என்ன ராசி என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அந்த அந்த எந்த லக்னத்தில் பிறந்தீங்க மோர் இம்பார்ட்டன்ட் அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அந்த தசா புக்திகள்லாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குது அந்த தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறதுலாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயரில் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாத பலனோட சேர்த்தியின வைத்து நம்ம சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இந்த ஆண்டு கிரகம் ஆகிய குரு சனி ராகுகேது அப்புறம் இந்த மாத கிரகம் ஆகிய செவ்வாய் புதன் சுக்ரன் சூரியனை வைத்து பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை அமைப்பை கொடுக்கப் போகிறது அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்த்தோம் இன்னுமே உங்களோட ஜாதகத்தில் வந்து ஸ்தானபலம் திக்பலம் திருபலம் எல்லாம் எப்படி இருக்கு ஒரு ஒரு கிரகமும் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது இப்போ என்ன தசா தசாபூத்திகள் போய் கொண்டிருக்கிறது இருக்கிறது எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய நெக்ஸ்ட் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் எப்படி இருக்கிறது எடுத்து அது மூலமாக நீங்கள் முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை பாதையை அந்த டைரக்ஷன் நீங்கள் செலுத்தும் பொழுது சமய விரயங்கள் விரயங்கள் இல்லாமல் சீக்கிரம் எளிதில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிறது நான் சொல்லிக்க விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்